படுத்திருக்கும் நிலையில் இஸ்லாமை கொண்டு என்னை பாதுகார் எதிரிகளுடைய பொறாமையுடைய மகிழ்ச்சியை நீங்கள் மீது ஆக்கிவிடாதே அல்லாஹ் எல்லா நலவுகளையும் கேட்கிறோம் உன்னுடைய இருந்து எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பை தேடுகிறோம் உன் கரத்தில் இருக்கக்கூடிய ஹசானாவில் இருந்து என்று காலை எழுந்தாலும் என் உடலில் சுகத்தை கொடுத்தி கொடுத்த நினைவுபடுத்துவதற்கு ஆற்றல் கொடுத்த அல்லாகவே உனக்கு புகழ் என்பார்கள் என்னை பாதுகாப்போடு எழுப்பியது யார் என் உயிரை பத்திரமாக திருப்பி கொடுத்தவன் யார் நீயா அல்லாஹ் என்னை பாதுகார் என்று சொல்லுவார்கள்

வாகனம் ஓட்டுகிறீர்களா அதற்குரிய பாதுகாப்பிற்கு என்ன நிபந்தனையோ அதை எடுத்துக் கொள்ளுங்கள் ஓட்டினால் உங்களுக்கு பாதுகாப்போ அந்த பாதுகாப்பில் சொன்னார்கள் உங்களுடைய படுக்கைக்கு சென்றால் அதை நீங்கள் உதருங்கள் முதலில் உள் ஏதாவது பூச்சிகளோ அல்லது உங்களுக்கு தொல்லை தரக்கூடிய விஷ சந்துகளோ இருக்கக்கூடும் அதற்கு பிறகு வலதுபுறமாக திரும்பி الله ريتود صلى الله عليه وسلم شلو أكل بسمك بسمك ربي ودعت جنبي وبك أرفعه اللهم يا الله إن أمسكت نفسي فرحمها سبحان الله فرحمها. يرقم يا الله إن يرابل إن ويريني كندال فرحمها هذا ميد يركم يا الله முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவருடைய துஆ உலகத்தில் அவரை போன்று ஒரு மனிதர் இல்லை அப்படிப்பட்ட புனிதருடைய துஆ என் உயிரை நீ பிடித்தால் இரக்கம் காட்டியா அல்லாஹ் என் உறக்கம் எப்படி இருக்கிறது உங்களுடைய உறக்கம் எப்படி இருக்கிறது மௌத்தை நினைத்தா அதை நீ காலையில் திரும்ப விட்டு விட்டால் இடத்தில் காலையில் நீ அதை விட்டால் எப்படி நல்லடியார்களை பாதுகாப்பாயோ அது போன்று என்னையும் பாதுகாத்து விடையா அல்லாஹ் இன்றைக்காவது அல்லாவின் பாதுகாப்பை கேட்டிருக்கிறோமா அல்லா என் ஈமானை பாதுகாரியா அல்லாஹ் கேட்டிருக்கிறோமா பாவங்களில் இருந்து என்னை பாதுகாத்து விடியா அல்லா கேட்டிருக்கிறோமா எல்லா மானக்கீடான செயல்களில் இருந்து என்னை பாதுகாத்து விடியாவிடத்திலே கேட்காமல் அழைக்கிறார்கள் காலை விடிந்தது முதல் இரவு உறங்கும் வரை வீட்டிலிருந்து வெளியேறினாலும் உள்ளே வந்தாலும் கழிவறைக்கு சென்றாலும் கழிவறையிலிருந்து வெளியே வந்தாலும் எல்லா இடத்திலும் அல்லஹபீதை அழைத்தார்கள் பாதுகாத்து விடுதானிடம் இருந்து பாதுகாத்து விடுகாத்து விடு நாம் இங்கே எங்கே உள்ள உண்மையான நீயத்திருந்தா காலை விழிக்கும் போதும் மாலை உறங்கும் போதும் இரவு உறங்கும் போதும் வீட்டில் இருந்து வெளியேறும் போதும் வீட்டிற்குள் நுழையும் போதும் உண்மையான நீயத் அல்லாஹுடைய மகத்துவத்தின் நினைவு வீட்டை விட்டு ஒருவன் வெளியேறும்போது அல்லது காலையில் எழுந்திருக்கும் போது இன்றைய தினம் என்றப்புதான் எனக்கு மேலானவன் அவனுடைய மேன்மையை என்னுடைய பாவங்களால் ஒருபோதும் நான் இறக்கிவிட மாட்டேன் என் உள்ளத்தில் இருந்து அவன் என்னை கண்காணிக்கிறான் நான் நன்மை செய்தால் இன்றைய நாளில் அது அவனுடைய அருள் நான் தீமையிலிருந்து என்னை தடுத்துக் கொண்டால் அது அவனுடைய பாதுகாப்பு என்னுடைய சக்தியால் அல்ல இன்று எனக்கு எது கிடைத்தாலும் அவன் கொடுத்தது எது தடுத்தாலும் அவன் தடுத்தது என்று நினைவோடு உண்மையான சாலியான நீயத்தோடு யார் எழுந்திருக்கிறாரோ வீட்டிலிருந்து வெளியே செல்கிறாரோ ஒரு செயலை துவங்குவாரோ அவரை எல்லாம் பாதுகாக்க மாட்டானா அல்லா அவரை பாதுகாப்பான் பாவங்கள் இருந்து அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான் உண்மையான உடையவர்களை அவர்கள் எப்படி அல்லாஹுவை நினைக்கிறார்களோ அது போன்று அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான் உள்ளத்திற்கு சொல்லிக் கொடுங்கள் அல்லாஹுடைய மகத்துவத்தை ரப்புடைய பெயர்கள் பண்புகளை உள்ளத்திலே பதிய வையுங்கள் அதனால் தான் அல்லாஹுடைய தீன் அல்லாஹுடைய தூதர் காலை மாலையுடைய துக்களை வலியுறுத்தி உங்களுடைய நான்கு மணி நேரமும் நிலையாக இருக்க வேண்டுமா தயவு செய்து காலையிலே ஓதக்கூடிய துஆ என்ன மாலையில் எல்லாவுடைய தூதர் ஓதிய துஆ என்ன என்பதை எடுத்து வெறும் மந்திரமாக அரபியிலே ஓதாமல் தமிழிலே அதை உங்களுடைய தாய்மொழியிலே அதை உள்ளத்தில் இருந்து ஓதி ஓதிப்பாரு மகத்துவத்தை நீங்கள் படிக்கும் போது நிரம்பும் காலையில் மாலை ஓதும் போது நிரம்பும் இந்த இரண்டை தொடர்ச்சியாக செய்து வாருங்கள் விரைவில் உங்களுடைய ஈமானுடைய முன்னேற்றத்தை பார்ப்பீர்கள் அல்லாஹ் அது எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக